அவனுடைய மரண பயம் என்பது பெற்றோர்களுக்கு இருக்கும் புத்திவார சந்தர்ப்பத்தில் அவன்ல இருந்து என்ன செய்யும் வரைக்கும் அது தொடரும் ஆனால் சிலருக்கு மரண பயம் அவர்களை வியாபித்து அவர்களை ஆள ஆரம்பிக்கும் இது வந்து ஏற்பட்ட பயம் சிலருக்கு என்ன செய்ய தூங்கலாம் தனியை இருக்க பயப்படுவார்கள் தனியை இருந்தா மௌத் சொல்லி எல்லா இது மரணம் அவர்களை விரட்டி கொண்டே இருக்கும் இதுக்கு பேரா இரையச்சத்தால் வந்த மரணம் அல்ல இது வந்து அதீத மரண சிந்தனை என்பது அவருக்கு ஒரு நோயாக என்ன செஞ்சது மாறி விட்டு இருக்கிறது இந்த மாதிரி மரண பயம் என்பது அவருக்கு சில பொழுதுகள்ல இஸ்திகார் மற்ற மற்ற விஷயங்கள் சிந்தனைகளை கொடுத்தாலும் கூட அவரை வாழ விடாது அவர் என்ன செய்ய விடாது வாழ விடாது அவரால் சந்தோஷமாக இருக்கலாது அவரால் இன்னொருவரோட என்ன செய்யலாது பேச முடியாது இந்த கலக்கத்தோடு உள்ள இந்த மரணத்தை பொறுத்து மரண சிந்தனை பொறுத்தவரைக்கு இது இஸ்லாமியம் அல்ல இது இஸ்லாம் சொல்லக்கூடிய மரணமும் அல்ல ஏனென்றால் அல்லாஹ் தாலா மரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மறதி ஏற்படுத்தி இருக்கிறான் உறவு மரணித்தாலும் நான் விரும்பாது மறதி எங்களுக்கு வந்தே ஆகும் உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பின்னால் அழ முடியாது சரி மரணத்துக்கு அந்த அந்த நம்ம அழுத அழுகையை நீங்க அதுக்கு பின்னால ஒரு வருடத்துக்கு பின்னால் நினைத்தாலும் அழ முடியாது அல்ல அப்படித்தான் இந்த உலகத்துடைய முறையை வைத்திருக்கிறான் அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு மரண பயம் என்பது மிகைத்து போகுமாக இருந்தால் அவரால் வாழ முடியாது அவரால் பேச முடியாது யாரையும் நம்ப முடியாம இருக்கும் கத்தி ஒருத்தர் எதுக்கு பிடிச்சாலும் சரி தன்னை கொலசையை பிடிக்கிற மாதிரி அவருக்கு என்ன செய்யும் உணர்வாகவே இருக்கும் இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து மரண பயம் என்பது அவர் அடுத்த செகண்ட் மரணிப்பார் உணர்வை உணர்வை தான் இருக்கும் ஆனா இது இறைச்சத்துடைய விளைவு அல்ல இது இறைச்சத்துடைய விளைவு இல்லை இது நோய் என்று புரிந்து கொள்ள வேண்டும் இது சிலருக்கு இருக்குது இந்த சிலருக்கு இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா இவர் வந்து மற்றவர்களை வாழ விடுவதில்லை எது நடந்தாலும் சரி என்ன பிரயோஜனம் அப்படின்றது எது அவரோட என்ன ஒரு மசூரா பண்ணி பாருங்க ஒரு ஸ்கூல் கட்டும் என்ன பெரிய ஸ்கூல் கட்டி என்ன பெரிய யோசனை விளங்கிட்டா ஏ அவர் தான் அடுத்த சக்க மௌத்த அவர் சிந்தனையில தான் நினைக்கிறாரு அதனால எந்த ஏதாவது ஒரு ட்ரிப் போகுமான்னு கேட்டு பாருங்க அது சரி வராது அங்கேயும் போய் சாகுற சிந்தனையாக தான் என்ன செய்யும் அவருக்கு இருக்கும் இந்த மாதிரி நபர்களை நீங்கள் கண்டிங்கன்னு சொன்னால் அதுவும் இறைச்சம் ஒன்று தான் சொல்லி உபதேசம் பண்ணிடக்கூடாது அவர் நாளை மரணிக்கக்கூடிய உணர்விலேயே இன்றைக்கும் இருக்கிறார் என்று உபதேசம் பண்ணிடக்கூடாது அவரை என்ன செய்யணும் ஏதோ ஒரு வகையில் அவருடைய மனதிலிருந்து அந்த பயத்தை போக்குவதற்கான முயற்சியை தான் நம்ம என்ன செய்யணும் எடுக்க வேண்டும் இது ஒரு